ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி இந்த ஒரு நியூஸை கேட்டதும் ரியலி எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. எஸ், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் உடைய பாடி பில்டர் அர்னால்டுன்னு எல்லாராலையும் சொல்லப்பட்ட minjur mani அண்ணா ரீசெண்டா இறந்துட்டாரு. அவரு 3 times Mister India title win பண்ணியிருக்காரு. அதே போல நிறைய டைம்ஸ் Mr tamilnadu டைட்டிலும் வின் பண்ணியிருக்காரு. அதனாலேயே ஜிம்முக்கு போற நிறைய பேருக்கு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாவே இருந்திருக்காரு. நானும் ஒரு டைம் சின்ன வயசுல அவரை நேர்ல மீட் பண்ணி போட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன். இப்போ இவரு ரீசெண்டா ஒரு பிரியாணி ஷாப்பை ஓபன் பண்றதுக்காக போயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததும் அவருக்கு ரொம்பவே சிவியரான ஸ்டொமக் பெயின் வந்திருக்கு. சோ அதனால மீஞ்சூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்க. அப்போ அவருடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே மோசமானதுனால சென்னை ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. பட் அங்கேயும் அவரை காப்பாற்ற முடியாம கடைசியா இறந்தே போயிருக்காரு. அவரு இறந்து போறதுக்கு முன்னாடி அவருக்கு சுகர் லெவல் 600க்கு மேல இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதே போல அவரு ஸ்டெராய்ட்ஸ் யூஸ் பண்ணதுனால தான் அவருக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு நிறைய டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ பாடி பில்டிங் ட்ரை பண்றவங்க தயவு செஞ்சு ஸ்டெராய்ட்ஸ் மாதிரியான மெடிசன்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அது உங்களுடைய உயிருக்கே ஆபத்தா கூட மாறலாம்.